வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலில் திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொங்கு நாட்டில் குமரக்கடவுள் பகுதியில் நாங்கள் சென்ற அழகுமலையை பற்றி தான். அழகு என்கின்ற சொல்லுக்கும் எனக்கும் அவ்வளோ சம்பந்தம். முதன் முதல்ல சண்முகரை நான் உணர்கிற காலத்தில் அழகுங்கிற சொல்லுக்கு அவர் கூறிய பொருள் அற்புதமானது. சுவாமிக்கும் எனக்கும் உள்ள சம்பாஷணையை பற்றி என்னைக்காவது உங்கள் கூடையெல்லாம் நான் ஷேர் பண்ணுறப்ப சொல்கிறேன். இப்போ நம்ம அழகு மலைக்கே வருவோம். இந்த அழகு மலைக்கு எதுக்காக இந்த பேர் வந்திருக்கு? ஒருவேளை அழகை தான் அழகுன்னு சொல்கிறாங்களோன்னெலாம் யோசித்தேன். என்ன காரணம்னு கூகுளில் சர்ச் பண்ணும்போது அழகு அப்படின்னா மூக்குன்னு பொருள் இருக்குது, மூக்கு போல் இந்த மலை இருக்கிறதுனால அழகு மலைன்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அழகாபுரி அம்மன் ஆட்சி செய்வதனால அழகு மலை மருவி அழகு மலைன்னு மாறிடுச்சுன்னு போட்டிருக்கு. ஆனால் இந்த கோயில் குருக்கள் கிட்ட எதனால் இந்த கோயிலுக்கு அழகு மலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னது தான் ஏற்புடையதாக இருந்தது. என்னன்னா, வெள்ளைக்காரவங்க நம்ம நாட்டை வரையறை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. வரையறை செய்வதற்கு ஏதுவாக இந்த மலை தான் இருந்திருக்கு. நம்ம தமிழ் மீடியத்தில் நீங்கள் கணிதம் படிச்சிருந்தீங்கன்னா அந்த கணிதத்தில் நம்ம அலகு ஒன்று அலகு ரெண்டுன்னெலாம் எழுதுவோம். அப்படின்னா விதின்னு அர்த்தம், வரையறைன்னு அர்த்தம். அதன்படி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கொங்கு தேசத்தை அதோடைய எல்லைகளை வரையறை செய்வதற்கு மலைகள்லாம் எத்தனை மலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறதுக்காக இந்த மலையை மையமாக வச்சு இதை சுற்றி இருக்கக்கூடிய ஏழு மலைகள், அதாவது சென்னிமலை, சிவன்மலை, வட்டமலை, ஊதியூர் மலை, பழனிமலை, மருதமலை, கதித்தமலை அப்படிங்கிற ஏழு மலைகளையும் அளவீடு செஞ்சதுனால இந்த மலைக்கு அழகு மலை அப்படின்னு பேர் இருக்குது. அழகு மலை அற்புதமான அழகான மலைங்க. இந்த மலை கோயிலில் தரிசிப்பதற்கு நம்ம கொஞ்சம் படி ஏறினாலே போதும், ஒரு முந்நூறு படிக்கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். கீழே பாத விநாயகரை தரிசிச்சுட்டு நடந்தே வந்தீங்கன்னா ஆறுபடை வீட்டிலையும் முருகக்கடவுள் எப்படி காட்சி கொடுப்பாரோ அதே மாதிரி திருக்கோலத்துடன் தனித்தனி சன்னிதானத்தில் ஆறுபடை முருகர் கோயில் இருக்குது, இடும்பன் சந்நிதி இருக்குது. எல்லாத்தையும் கடந்து இப்போ நம்ம மலை மேலே வந்து பார்க்குறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ மனசை நிறைச்சிருச்சு. ஒருவேளை மலையேற முடியலையேன்னு கவலை கூட நீங்கள் பட வேணாம். நேராக நீங்கள் எந்த வாகனத்தில் வர்றீங்களோ அந்த வாகனம் மேலே வரைக்கும் வர்ற மாதிரி தான் பாதையும் இருக்குது. அப்படிப்பட்ட அழகான அற்புதமான இந்த திருத்தலத்தில் முத்துக்குமார சுவாமியாக முருகக்கடவுள் நமக்கு காட்சி தரார். இந்த கோயில் குருக்கள் அற்புதமாக ரொம்ப நேர்த்தியாக சந்தத்தோட திருப்புகழை சுவாமி முன்னாடி ஓதும் பொழுது கேட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அவ்வளோ நல்லா பாடுறாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கே ஆழ்ந்து அமைதியாக தியானம் பண்ணோன்னா கிடைப்பதற்கரிய பெரிய பாக்கியம் கிடைக்கப்பெற்ற மாதிரி இருந்துச்சு. இந்த கோயிலில் வலம் வந்துட்டு நம்ம அடுத்த திருத்தலத்துக்கு போகணும். திருப்பூர்லேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய அலகு மலை இருக்குது. இங்கேருந்து நம்ம அடுத்த திருத்தலத்துக்கு போகணும். மறக்காமல் எங்கள் அண்ணனோட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நாங்கள் போன அடுத்த கோயில் எதுனா சிவன்மலை. அழகுமலைக்கும் சிவன்மலைக்கும் ரொம்ப தூரம் தூரம் இல்லை, பக்கம். நாங்கள் முதல் நாள் இரவே காங்கேயத்தில் தங்கி இந்த ரெண்டு திருத்தலத்தையும் பார்த்துட்டு சென்னை வரணும்னு முடிவு பண்ணோம். நாங்கள் தங்கியிருந்த காங்கேயத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேயே நம்ம சிவன்மலைக்கு வந்துடலாம். இந்த கோயிலோட முகவரி, நம்ம மொதல் பார்த்த அழகுமலையுடைய முகவரி எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் மேப் லிங்கோட பதிவு பண்ணுறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. சிவன்மலை நிறையா ஷார்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆண்டவருடைய உத்தரவு பெட்டி, அந்த உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைக்கிறாங்களோ அந்த பொருளுடைய மையப்படுத்தி தான் உலகத்தில் நிறைய விஷயம் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போனப்போ அகல் விளக்கு வச்சுருந்தாங்க. அதனால தான் நம்ம திருவண்ணாமலையில் கூட நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டது அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட நிறைய வந்தது இல்லையா? அப்படி உத்தரவு பெட்டி வைத்து நமக்கு பல தகவல்களை தரக்கூடிய திருத்தலம்தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய சிவன்மலை. ரொம்ப அழகாக பராமரிக்கிறாங்க. அழகு மலைக்கு நாங்கள் எவ்வளோ சீக்கிரமாக போனோம். ஆனால் அங்கேருந்து கிளம்பி இங்கே வரும்பொழுது மத்தியானம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம பாட்டெல்லாம் பாடி வர்றதுக்கும் கோயில் குருக்கள்கிட்ட பல தகவலை கேட்கவும் நேரமாகும்ல, அதனால தான் சரின்னு உள்ளே வந்தால் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த கோயில். ரொம்ப நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. சரி, மொதல் அன்னதானம் எங்கே இருக்குன்னு பார்ப்போன்னு செக் பண்ணோம். கரெக்டாக நாங்கள் போகும்போது அன்னதானம் அப்போ தான் போடுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. டோக்கனை வாங்கிட்டு நேராக போய் சாப்பிட்டாச்சு. ஏன்னா கோயிலுக்குள்ளே போயிட்டா நம்ம வெளியே வர ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். அப்போ திடீர்னு பசி நம்மளை வேற தூண்டி சாமியை நினைக்க விடாமல் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிருச்சுன்னா, எது எது நமக்கு தெரிஞ்சு டிஸ்டர்ப் பண்ணுதோ அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டோன்னு வைங்க, நம்ம மாட்டுக்கு செவனேன்னு இருக்கலாம். அதனால் சாப்பிட்டுட்டு தான் போனோம். இந்த கோயில் பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட மிக பழமையான திருத்தலம். கொங்கு தேசத்தில் குமர கடவுளை கொண்டாடுறதுனால இந்த கோயிலை வேற லெவலில் புது பொலிவோடு வச்சுருக்காங்க. shivavakkiya Siddhar இங்கேருந்து தான் சுவாமியை நினைத்து தவம் செய்து சிவவாக்கியம் அப்படிங்கிற அற்புதமான நூலை இயற்றினார். சிவவாக்கியம் அப்படிங்கிற பேர் தெரியலைன்னா கூட நம்ம எல்லாருக்கும் ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய், இந்த பாட்டு நிறைய பேருக்கு தெரியும். அந்த பாட்டை எழுதின சிவவாக்கியர் இங்கே தாங்க இருந்திருக்காரு. சிவக்கொழுந்து திரிபுர சம்ஹாரத்தின் போது மேருமலையை வில்லா வச்சிருப்பார். அப்படி மேருமலையை வில்லாக வளைக்கும் பொழுது அந்த மலையின் சிறு பகுதி இங்கே விழுந்து அதுதான் சிவன் மலையாக மாறினதாக சொல்கிறாங்க. அதை மெய்ப்பிக்கும் விதமாக அந்த மேரை ஈசன் திரிபுர சம்ஹாரம் செய்ய வளைக்கும் காலை முந்தி கொடுமுடியுள் ஒன்று சிந்தி இங்கு வந்த சிவமலை இம்மலையே அப்படிங்கிற வரலாறை பற்றி ஒரு பாட்டாக வந்திருக்குன்னா பாருங்கள். இந்த திருத்தலத்தில் சுவாமி என்ன பேரில் இருக்காருன்னா கைலாசநாதர், ஞானாம்பிகை சமேத கைலாசநாதராக சிவக்கொழுந்தும் காட்சி தராரு. எனினும் இங்கே என்னவோ மிகப்பெரிய பூஜை யாருக்குன்னா சண்முகருக்குத்தான். முதல் வழிபாடே அவருக்குத்தான். விநாயகர் கடவுளுக்குத்தான் எல்லா இடத்துல முதல் வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் இந்த திருத்தலத்தில் சண்முகருக்கு தான் பண்ணுறாங்க. சிவன் மலையை சுற்றி அட்ட துர்க்கை இருக்கிறாங்களாம். ஆலம்பாடி வனாச்சி, பாப்பானி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயியம்மன், வழுப்பூரம்மன், தங்கம்மன், ஆத்தனூரம்மன், கரிய காளியம்மன், செல்வநாயகின்னு எட்டு அம்மன் இருக்காங்களாம். இந்த திருத்தலத்துக்குள்ளே எந்த வீடியோவும் எடுக்கக்கூடாதுங்கிறதுனால வெளியே நாங்கள் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொங்கு தேசத்தில் குமரக்கடவுளை தரிசிப்பதை இந்த திருத்தலத்தோடு முடிச்சுட்டு நாங்கள் திரும்பி வந்து அதற்கு பின் விட்டு போன ஓதிமலையை பார்க்க மறுவாரமே போனோம். அதை பற்றி அடுத்த காணொலியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.